AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் தற்போது ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் எப்ப ராசிக்குள்ள வந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2024 மே மாசம் 1ஆம் தேதியே பாருங்க ராசிக்குள்ள வந்து விட்டார். இடையில ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரையும் வக்கரகதியில் இருந்தார். தற்போது பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பிறகு வக்கர நிவர்த்தி பெற்று விட்டார். இப்ப இயல்பு நிலைக்கு குரு பகவான் திரும்பி விட்டார். கிட்டத்தட்ட 2025 மே மாசம் 14ஆம் தேதி வரையும் ராசிக்குள்ள இருப்பார். இன்னும் 100 நாட்கள் ராசிக்குள்ள குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த 100 நாட்களும் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப பொதுவாக குருங்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவக்கிரகத்துல ஒரு மிகப்பெரிய சுபக்கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். குரு பகவான் பாருங்க, எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர். அதே போல குரு பகவான் எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடம் பாருங்க, அந்த இடத்தில் உள்ள குறைகள் அகற்றப்படும். குரு பார்த்தால் கோடி தோஷம் விலகுமா, அந்த அளவுக்கு குரு பகவானுக்கு சிறப்புகள் உண்டு. மேலும் நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர், உயிர் சக்தியை கொடுக்கக்கூடியவர். நாம் சுவாசிக்கும் இந்த காற்று பாருங்க குரு பகவானுடைய கோள்களிலிருந்து தான் வருகிறது. அப்ப ஜீவகாரகன் யாருன்னா குரு பகவான் தான். அப்ப குரு பகவான் இல்லைன்னா இந்த பூமியில ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்காதுங்க. அப்ப உயிர் சக்திங்கிறது குரு பகவான்ல இருந்தா நமக்கு இந்த பூமிக்கு கிடைக்கிறது. அதே போல குரு பகவான் பாருங்க தனக்காரகன், புத்திரக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த குரு பகவான். மன்னவன் பொன்னவன் என போற்றப்படும் இந்த குரு பகவான் நவக்கிரகத்துல ஒரு மிகப்பெரிய சுபக்கிரகம். சரி, இந்த குரு பகவான் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போது ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் இன்னும் 100 நாட்கள் ராசிக்குள்ள இருப்பார். இந்த 100 நாட்களும் பாருங்க உங்களுக்கு சில அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும், சில சங்கடங்களும் கொஞ்சம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 8க்கும் 11க்கும் அதிபதிங்க. 8ஆம் இடங்கிறது வில்லங்கம், 11ஆம் இடங்கிறது லாபம். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாருங்க நல்லதையும் செய்வார், கொஞ்சம் அல்லதையும் செய்வார். சரி, என்னென்ன லாபத்தை கொடுப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 100 நாட்களும், அதாவது 2025 பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 2025 மே மாசம் 14ஆம் தேதி வரை இந்த 100 நாட்களும் பாருங்க திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதாவது இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காது அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்க கூடிய ஒரு சக்தியில இப்ப குரு பகவான் ராசிக்குள்ள இருக்கிறார்.
அதே போல எதை தொட்டாலும் லாபங்கிறது இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் உண்டு. நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். அப்ப திருமணத்துல இருந்த தடைகள் விலகும் இந்த காலகட்டத்தில், இந்த 2 மாசத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். அவர் லாபாதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்க வல்லவர். அதே போல உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பாருங்க, தற்போது மே மாசம் வரையுமே பாருங்க உச்சநிலையில இருக்கிறார் லாபஸ்தானத்துல. அப்ப குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்குங்க இந்த 100 நாட்கள்ல. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபத்துக்குடைய குரு பகவான் ராசிக்குள்ள இருப்பது ரொம்ப சிறப்புங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு அவரே 8ஆம் அதிபதி. அதாவது வில்லங்கம், சிக்கல், பிரச்சனை இதெல்லாம் கொடுக்கக்கூடியவரும் குரு பகவான் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அவர் கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 8-9 மாதமா ராசிக்குள்ள இருக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு அவமானங்கிறது இருந்திருக்கும். நான் இது நாள் வரையும் இவ்வளவு பெரிய அவமானத்தை பார்த்ததே இல்லைங்க, இவ்வளவு பெரிய அவமானம் நான் பட்டதே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் 8ஆம் அதிபதி, அவர் அவமானத்தை கொடுக்க வல்லவர். அதே போல நிறைய பேருக்கு விபத்து, கண்டம், காயம் இதெல்லாம் ஏற்பட்டிருக்குங்க. உடல் ரீதியா மன ரீதியா சிரமங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள குரு வந்த பிறகு இருந்திருக்கும். எப்போதும் ஒரு பதட்டம், ஒரு டென்ஷன். இன்னும் சொல்ல போனா ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு பிரஷர் ஏறி இருக்கும் ராசிக்குள்ள குரு நின்றதுனால. வயதானவர்களுக்கெல்லாம் ஆரோக்கிய கேடு. ஏன்னா 8ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கும்போது அவர் குரு மிகப்பெரிய சுபக்கிரகமா இருந்தாலும் அவர் ராசிக்கு அடிப்படையில பாருங்க 8ஆம் அதிபதி. நிறைய பேருக்கு பாருங்க உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை உண்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாதமாக பாருங்க பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், குடும்பத்துல கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை. ஏன் அப்படின்னா ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், ஜென்மத்துக்கு குரு வந்த போதுதான் ராமனே வந்து சீதையை பிரிஞ்சார் அப்படிங்கிற பழைய பாடல்லாம் இருக்கு. அப்ப நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள்லாம் கொடுத்திருப்பார். ஆனா என்ன ஒரு விஷயம்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். ஏன்னா அவரே லாபாதிபதி. அப்ப எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டம் முடிவுக்கு வரும், அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்ப தீராத கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வையும் கொடுக்கக்கூடியவர் லாபாதிபதியான அந்த குரு பகவான் ராசிக்குள்ள இருப்பது சிறப்பு. அதே போல சில பிரச்சனைகளும் இருக்கும். நிறைய பேருக்கு விபத்துகள், நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலையும் வந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள குரு நின்றதுனால. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க வில்லங்கத்தை கொடுக்கக்கூடிய அதே குரு பகவான் லாபத்தையும் சில பிரச்சனைகளுக்கு தீர்வையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். முக்கியமா உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள குரு சஞ்சாரம் செய்வதனால.
அதே போல குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். தனது இயல்பான நிலைக்கு திரும்பி பாருங்க, 5ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. அப்ப பிள்ளைகள் வழியில இருந்த கஷ்டங்கள் மாறும். நீண்ட காலம் பாருங்க, பிள்ளைகள் வழியில இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த கிட்டத்தட்ட இந்த 100 நாட்கள்ல. 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல வாழ்க்கை துணை அமையும். திருமண தடங்கல்கள்லாம் ஒரு சிலருக்கு மாறுங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா குருபகவானுடைய நேரடி பார்வை 7ஆம் இடத்திற்கு விழுந்து கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். பயணம் சார்ந்த விஷயத்திலையும் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். பயணம் வழியாக இந்த தடங்கல்கள்லாம் மாறி உங்களுக்கு நல்ல ஒரு பயணம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். தகப்பனாருக்கு இருந்த கஷ்டங்கள்லாம் மாறும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 100 நாட்கள்ல. அப்ப பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதும் பாருங்க சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒரு 8ஆம் அதிபதிங்கிறதுனால கொஞ்சம் நிதானம் வேணும், அவசரப்படக்கூடாதுங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்திலும் பாருங்க நாசுக்கா கையாளணும் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல முக்கியமா டென்ஷன் ஆகாது ராசிக்குள்ள குரு இருக்கிற வரையுமே. டென்ஷன் ஆனீங்கன்னா ப்ரெஷர் ஏறி போகும் ராசிக்குள்ள குரு இருப்பது. ஒரு சிலருக்கு, நிறைய பேருக்கு உடம்புல வெயிட் ஏறி இருக்கும் ராசிக்குள்ள குரு வந்த பிறகு. அதே போல பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பாருங்க இந்த காலகட்டத்தில் படிப்புல ஒரு சிலருக்கு பாருங்க மதிப்பெண் குறையக்கூடிய சூழ்நிலாம் இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 8-9 மாதமாக, இன்னும் ஒரு 3 மாசம் ராசிக்குள்ள இருக்கிறார். இந்த 100 நாட்களும் பாருங்க கவனம் தேவை. ஆனா சில கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கு, சில பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி வலுவா இருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் தற்போது லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப உங்களுக்கு சில பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க இந்த 100 நாட்கள்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதிர்ஷ்டமும் வரும், கூடவே சில பிரச்சனைகளும் இருக்கும். அந்த பிரச்சனைகளை நீங்க கவனமா கையாளணும். அப்படி கையாண்டீங்கன்னா பாருங்க இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணப்புழக்கம் அதிகரிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள குரு இருப்பது. இன்னும் சொல்ல போனா எதிர்பாராத பணவரவு, குருட்டு அதிர்ஷ்டம். ஒரு மருத்துவரா இருக்கீங்க, ஒரு வக்கீலா இருக்கீங்க, ஒரு போலீஸா இருக்கீங்கன்னா உங்களுக்கெல்லாம் பாருங்க எதிர்பாராத ஒரு பணவரவை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். பயணம் சார்ந்த தொழில், ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு வரீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாகவே இருக்கும். அந்த பயணம் சார்ந்த விஷயத்துல சில ஒரு உயர்வுங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்ப இந்த காலம் பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி, நல்ல பணவரவு இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சில தேவையற்ற அவமானங்கள் வரும், கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த ஒரு 3 மாசத்துக்கு. அதே போல வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமா இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நிதானமா இருந்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தீர்க்க முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.